உயர்ச்சி வாட்சிங் லாஸ்ட் உங்களுக்கும் காட்டுறேன். பைசா கொடுத்துட்டு போகிற அண்ணன் நம்பர் இருக்குது, இதில் ஃபோன் நம்பர். உங்களை மாதிரி எங்களோட வீடியோக்களை பார்க்குற ஆட்களுக்கு நான் அதை காட்ட போகிறேன் உங்களோட அனுமதியோட. Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு திடீரெண்டு வந்து திடீரெண்டு ஒரு வீடியோ செய்கிறேன். இன்றைக்கு ஒரு எங்களோட ஊர்க்கார ஒரு அப்பா ஒரு ஆண்ட இறந்த சடங்கு இதுக்கு போயிட்டு வந்தனா நோத்தம்டன் போயிட்டு வரைக்குள்ள படியோ சொன்னாங்க, ஒரு அண்ணி ஒரு ஆள் வந்து எனக்கு கிஃப்ட் தந்துட்டு போயிருக்கிறாராமண்டு. நான் கிஃப்டை பார்த்துட்டேன், கிஃப்டை உங்களுக்கும் காட்டுறேன். இந்த இதான் கொண்டு வந்துக்கிறேன், இது ஒன்று வந்திருக்கு இந்த கிஃப்ட் பேக்கில். நீங்கள் நம்ப மாட்டீங்கன்றக்காண்டி சிசிடிவி இந்த ரெக்கார்டையும் எடுத்து போட்டு விட்றேன் பாருங்க. சரியா?
அண்ணா என்னது இது என்ன என்னது? ஆ ஃபுட்டு இல்ல ஒராள் ஃபுட்டு இருக்கு இருக்கு. Okay sir okay.
என்ன விஷயம் பண்ணுறதை காட்டுறேன். கார்டு ஒன்று எழுதி அந்த கார்டில் எழுதிக்கிறேன். கிட்டத்தட்ட நான் நான் இப்போ ஒரு ஜிபி முத்துன்ற ரேஞ்சில் வந்துட்டேன். பட் நாகரீகமாக என்னில் அன்பு வச்சிருக்கிற ஒரு அண்ணா என்னுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறார். Keddije Kili ஆரம்ப காலத்திலேருந்து பார்க்குறார் உனக்கு அந்த அண்ணா. இதை நான் வாசித்து காட்டுறேன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்களே வடிவாக கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். சரியா பார்த்துட்டீங்க. இது வந்து காட்டின முன்பக்கம். உயர்ச்சி வாட்சிங் லாஸ்ட் நைட் ஹைவீக்கம் கோயில் வீடியோ எல்லாம் நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள், good job, well done, small gift for you is special to you soon, நன்றி துசியந்தன் என்று சொல்லி அவருடைய தொலைபேசி இலக்கத்தையும் போட்டிருக்கிறார். அதை நான் வெளிப்படையாகவே காட்டுறேன். சரிதானே? பாருங்க. அதாவது அந்த ஹைவீக்கம் தமிழ் முருகன் கோயிலில் நடந்த தமிழ் பூசை தமிழ் அர்ச்சனை இதை வந்து நேற்று வந்து பதிவேற்றம் செய்திருந்தேன் நான். அந்த அண்ணா உடனே பார்த்துட்டு எங்கே இருந்து வந்திருக்கிறார் என்று எல்லாத்தையும் நான் ஃபோனில் அடித்து கதைக்கிறேன் பாருங்கள். ஃபோனில் அவருக்கு ஃபோன் அடிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு பிறகு இதண்டுவோம் அவருடைய நம்பரை அடிக்கிறேன். அவருடைய நம்பரை வாரேன்.
சைபர் எழுபத்தி ஒன்பது பதினேழு அறுநூற்றி பதினொன்று முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிதானே? இதுதான் நம்பர். அடிக்கிறேன் பாருங்க, அவுட் ஸ்பீக்கரில் போடுறேன். ஓகே, வணக்கம்.
ஆ கேட்டி எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா. ஒரு கா நீங்கள் ஒரு கார்டு கொடுத்துருக்குறீங்க.
வணக்கம் வணக்கம். ஆமா நான் இதுல அங்கால வர வேண்டியது நான் வந்துட்டு ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வெரி இம்ப்ரெஸ்.
எனக்கு
நீங்க இப்ப எல்லா வெரைட்டியும் செய்றீங்க, பின்ன தான் வெரி இம்ப்ரெஸ்ட். அப்ப இந்த சண்டே ஆளு நிப்பீங்க நான் வந்து யோசிச்சுட்டு நான் வந்துடுறேன். அப்புறம்
இல்லை, எனக்கு உங்களை அடையாளம் பிடிக்கிறேன். அவருக்கு யாரண்டு உண்மையா
என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே சான்ஸ் இல்லை,
தெரிய சான்ஸ் இல்லையா?
சான்ஸ் சான்ஸ் இல்லை. நான் உங்களுக்கு முதல் ஒரு ரெண்டு தரம் காய்ச்சிருக்கிறேன். இப்ப முந்தி முந்தி மெட்டரோட வீடியோ போட்டிருக்கேன்.
ஆ
அது ஒரு இப்ப ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முதல் இருக்கு நினைக்கிறேன்.
ஆ எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு வந்த நீங்கள் கடைக்கு?
த்ரீ ஃபோர் இயர்ஸ். நானும் நான் வரைக்கும் ஒரு பன்னெண்டு மணி
ஓ ஏண்டா இவங்க பொடிகளுக்காக பொடிகள் குழம்புறாங்க, டைம் தெரியாமல். ஆ
இல்ல ஒரு பன்னெண்டு சொச்சு இருக்கு.
ஆ பன்னெண்டு சச்சம்.
ம், ம்.
அதில் இவ்வளவு வீடியோ இவ்வளவு வீடியோ செய்யறதுனா அப்போ அதில் ஒரு ஹாப்பியாக நீங்கள் ஒரு தமிழ் சாமி கோயில் வீடியோ செய்ததோட இப்படி ஒரு காட்டும் இது என்ன?
இல்ல இல்ல முந்தி முந்தைய பாருங்க, நான் ரெண்டு தரம் வந்தேன். அப்ப அதுல வரைக்கும் சாமான் வாங்கி அதுல எங்கேயும் கண்டா காய். அப்ப ரெண்டு தரம் சும்மா ஹலோ சொல்லி ஒருக்கா காய்ச்சிட்டு ஒருக்கா இந்த முந்தி பழைய வீடியோ பத்தி காய்ச்சிட்டு வந்துட்டேன்.
ஓ உண்மையான ஆரண்டு தெரியாத அளவில் நான் படிக்கட்ட வந்து சிசிடிவியில் உங்களை ஆரண்டு ஃபைன் பண்ணுறதுக்காண்டி தேடினான்.
ஆஹ் இல்ல இல்ல எனக்கு அது கண்டுக்க உங்களுக்கு சான்ஸ். நான் வந்து இப்ப இருக்கிறது இங்க கேம்பிரிட்ஜ் தான், ஹண்டிங்டன்.
ஆ கேம்பிரிட்ஜில் கேண்டிங்களா?
ஓ ஓ அப்ப நாங்க அப்ப இப்ப ஒவ்வொரு இப்ப எப்பயாவது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அப்படிதான் பாருங்க.
நான் எனக்கு என்னென்னா அப்படி ஒரு முதல் எங்களோட வீடியோவை பார்த்து முதல் முதலாக ஒரு வாழ்த்து மடல் எழுதி எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும் உண்மையா.
இல்ல இல்ல இப்ப இப்ப உங்களை முந்தைய இப்ப பிடிக்குமே. இப்ப என்ன ஓப்பனா ஒருத்தன் கதைப்பே இது என்ன
ஓ இப்போ அதை பார்த்தேன் நான்.
அப்ப நீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். சரி எங்க டபுள் ஏ டபுள் என் அது அவ்வளவுதான்.
இல்லை இல்லை வாழ்த்து மடல் வாழ்த்து மடல் வாழ்த்து மடல் தந்ததில் எனக்கு சத்தியமாக நல்ல சந்தோஷம். பட் இந்த கிஃப்ட் எல்லாம் எனக்கு அதை உண்மையாக அதை ஏற்றுக்கொள்ள பக்குவம் எனக்கு இல்லை.
ஓ யா
ஏன்னா நான்
இல்ல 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 அது சும்மா அப்புறமா ஒரு யோசனை இல்லை. அதுல வரைக்கும்
பரிசுகளுக்காண்டி இந்த வீடியோ செய்யலை. இந்த மனதில் உண்மையாக கனகாலமாக இருந்தது.
என்ன இப்ப இதுன்றதோ அது செய்றீங்க. அது nice. இப்ப எனக்கு ஒரு ஞா- ச- சந்தேகம் இருக்கு. நிக்கிறீங்களோ இப்ப எல்லாத்துலயும் சொன்னீங்க ஓ, ஆறு நாளும் வேற ஒரு நாள் ஃப்ரீ என்ன அப்ப சண்டே நிக்கிறீங்களோ தெரியான்ற ஒரு யோசனை எல்லாம் இது வந்தேன். ம்.
எனக்கு என்னடா உண்மையாக நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இப்போ இப்படி ஒரு வீடியோ பார்த்து நீங்கள் எங்களை இப்படி கொண்டு வந்தேன். நான் இன்னும் நிறைய வீடியோ செய்வேன், செய்யணுமென்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன்.
ஓ
பட் இந்த தமிழ் பூசை தமிழில் அர்ச்சனை செய்கிற வீடியோவுக்கு தான் நீங்கள் மெயினாக தந்துடுறீங்க.
ஓ இல்ல, அது அதெல்லாம் கூட இது என்னன்னா அது நிறைய எடுத்து- அதுல இவ்வளவு நேரமும் எடுத்துடுறீங்க, ஞாபகம் நேரம் எடுத்துடுறீங்க.
ஓ, அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூன்று மணத்தியாலம் எடுத்த வீடியோவை அப்புறம் ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு எடிட் பண்ணாங்க.
ஓ, அப்புறம் எடிட் பண்ணி. ஆ. ம் ம் மற்ற சும்மா க- கடை வீடியோ, சின்ன வீடியோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா, இது வந்து கூட நேரம் கொஞ்சம் இருக்கிறீங்க.
ஆ. ஓ, ஒரு நாள் ஒரு நாள் பொழுது ஃபுல்லாக ஒரு காலையில் மதியம் போட்டாங்க, பின்னரம் முடிஞ்சது.
ம் ம் அப்ப அது அந்த அந்த க- கடைசி என் முடியக்க இருட்டிட்டுது.
ஓ, இரட்டிட்டு தான்.
ம் ம்
ஓ, உண்மையாக.
ஆ நைஸ் நைஸ்.
ஆ
உங்களுக்கு காய்ச்ச சந்தோஷம். நான் அங்கே வேற அப்புறம்
ரெண்டாவது என்ன, இந்த வாழ்த்து பார்த்தது எனக்கு சந்தோஷம். இந்த வாழ்த்தை நான் ஆ, உங்களை மாதிரி எங்களோட வீடியோக்களை பார்க்குற ஆட்களுக்கு நான் அதை காட்ட போகிறேன் உங்களோட அனுமதியோட.
ஆமா, பிரச்சனை இல்லை.
உங்களோட அனுமதியோட காட்டுறேன். ஏனெண்டா எனக்கு இதை இப்படி தரணுமென்று நான் ஆசைப்படல. பட் என்ன இப்படி ஊக்குவிக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆ, இல்ல இல்ல, நான் இப்ப இப்ப அதுல இப்ப இங்கேருந்து வேற நான் ஒரு வீக்கெண்ட் அப்படிதான் வாரது.
ஆமாம்.
அப்ப வேற லேட்டா கொண்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்க கடைக்குள்ள வந்துட்டு மறந்துடுறேன். நான் பெருசா அதுல நிக்கிறது வேற கன அலுவல் பிளான் பண்ணி வாடுறது.
இல்லை, அது பெரும பெரு இல்லை பெருமதி இப்போ வாழ்த்து மாடல் கிடைச்சதுல எனக்கு சந்தோஷம். பெருமதியாக ஒன்றையும் கொண்டாங்க எனக்கு அது நீங்கள் பெருமதியாக கொண்டது எனக்கு பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்து உண்மையாக.
இல்ல இல்ல, அது ஆ ஆ ப-
உங்களுக்கு பிடிக்க இனிமேல் நிறைய வீடியோ கூட இதை மாதிரி செய்வேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதோட உங்கள் உங்களோட கதைச்சதையும் இந்த வாழ்த்து நீங்கள் அனுப்பினதையும் எங்களோட Keddije Kili பார்க்குற ஆட்களுக்கு நான் இதை வெளிப்படுத்துறதுக்கு உங்களோட அனுமதியை கேட்குறேன்.
ஓ ஆ, பிரச்சனை இல்லை.
ஆ சரி அண்ணா, ஓகே, மிக்க நன்றி.
அது ஆ, நீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எல்லாம் சரிங்க, அதுல இருந்து பிரச்சனை.
நீங்கள் எனி ஓ எனி வரும்போது எனக்கு எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் நீங்கள் சொல்கிற டைமுக்கு நான் நிற்பேன் இங்கே.
ஓ, நான் நான் ட்ரை பண்ணி வீக் டேஸ்ல அதுல நிக்கிறேன் டைம்ல பார்த்தேன் வருவேன்.
ஓ ஓகே அண்ணா, மிக்க நன்றி உங்களோட காய்ச்சதில்.
ம். ஓ, சந்தோஷம். முதல்ல அடிச்சு எடுக்க நான் எந்த அதுல சார்ஜில் போட்டு சாப்பிட்டு வந்துருந்தேன்.
ஆ சரி அண்ணா.
அதுல நீங்க சும்மா அதுல இந்த புட்டு நண்டு எல்லாம் திண்டு மனுஷனை இப்ப சூடே தீர்றது. அப்ப அப்புறம் நாங்க வந்து புட்டு நண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தது.
<laughs> ஆ ஆ சரி அண்ணா, கண்டிப்பாக.
அதை பார்த்தோன்னே அது அதெல்லாம் வாங்கி அது சாப்பிட்டு வந்து நாங்கள் சார்ஜ் சார்ஜில் எடுத்தது பின்னதான் எடுத்தது.
ஆ சரி அண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ ம்.
நான் நிறைய இன்னும் நிறைய வீடியோக்கள் போடுறேன் அண்ணா.
ஓ, சந்தோஷம் பாய்.
ஓ ஓகே அண்ணா, மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
சரி, நன்றி. சரி.
எனக்கு முதல் ஃபோன் கிடைச்சது, அதுக்கப்புறம் ஃபோன் கிடைச்சால கடைசி வரையும் கண்டுபிடிக்கல. இந்த இதே மாதிரி அன்பான பாசமான என்னில் என்னுடைய காணொலிகளை பார்க்குறவை காண்டியாகவே நான் நிறைய வீடியோக்களை செய்வேன். ஃபோன் கதைச்சா கேட்டிருப்பீங்கள், செய்வேன். அதோட இன்னும் ஒரு அன்பான வேண்டுகோள், இங்கே இருந்து அவர் வந்து கேம்பிரிட்ஜில் இருந்து வந்து என்ன பார்த்துக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டு மணத்தியாலம் கார் ஓடி வரணும் கேம்பிரிட்ஜுக்கு. ரெண்டு மணத்தியாலம் இங்கே என்ற இடத்துலேருந்து கேம்பிரிட்ஜுக்கு போகிறதுக்கு கார் ஓடி வரணும். அங்கே இருந்து என்ன பார்க்க வந்து என்னை பார்க்காம போயிருக்கிறார். அப்படி தயவு செய்து உங்களை மாதிரியான யாராவது என்ன பார்க்கணுமெண்டா எந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்காண்டி வெயிட் பண்ணுவேன்.
வார நீங்கள் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டே இந்த நாளில் வந்தீங்கன்னா கூடிய பாகம் நான் உங்களுக்கு உங்களை சந்திக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. டியூஸ்டேலேருந்து தேர்ஸ்டே வரையும் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். கடையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நான் குறைவு. வீக்கெண்டில் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். எனக்கு தயவு செய்து என்னை பார்க்கணும், கதைக்கணும், அல்லது ஒரு ஸ்டோரி உங்கள்கிட்ட ஏதாவது ஸ்டோரி இருக்குது என்னட்ட சொல்லணும், கதைக்கணும்னு சொன்னால் என்னை தொடர்பு கொண்டு கொமெண்ட்ஸில் ஃபோன் நம்பர் கேட்டிங்கன்னா ஃபோன் நம்பர் தருவேன். அல்லது பா எங்கேயோ என்னத்தில் பார்க்குறீங்களோ அதில் நீங்கள் ஃபோன் நம்பர் கேளுங்க, என்கிட்ட ஃபோன் நம்பர் தருவேன். அதில் கேட்டு என்னட்ட சொல்லி போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். அதே போல் துசியந்திரன் அண்ணா மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. அதோட பார்க்குறார்கள் துசியந்திரன் அண்ணாண்ட அனுமதி ஃபோனில் கேட்டதுக்கு தான் இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கிறேன். சத்தியமாக அவ்வளவு சந்தோஷமாகவும் இருக்குது. அதே போல் நீங்கள் எனக்கு தயவு செய்து பெருமதியான கிஃப்ட் ஒன்றையும் வாங்கிட்டு வராதீங்க. நீங்கள் எனக்கு அன்பு செலுத்த போகிறீங்க, பாசமாக ஏதாவது செய்ய போகிறீங்கன்னா இப்படி ஒரு கார்டு போதும். பணமோ அல்லது பெருமதியான இப்படியான பெருமதியான பரிசுகளோ வேண்டாம். சரி, அது அது எனக்கு அதை எனக்கு அதை சந்தோஷம் தராது. சந்தோஷம் தராது இப்படி ஒரு பேப்பராக அல்லது கார்ட்லேயோ ஒரு அன்பா பாசமாக எழுதி தந்தீங்கன்னா அது எப்பயும் என் மனசில் மாறாமல் இருக்கும். துசியந்திரன் அண்ணன் என் மனசில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்கிறீங்க. இந்த சிசிடிவியில் மன்னிச்சு கொள்ளுங்க, சிசிடிவி ரெக்கார்டை போட்டு விட்றேன் என்னத்துக்காகண்டா பார்க்குறாக்கள் சொல்லுவினேன் நான் இதை டிசைன் பண்ணி ஜிபி முத்து மாதிரி இதை செய்கிறேன்ட்டு. அது இல்லை விஷயம், நான் நிஜத்தை சொல்லணுமெண்டக்காண்டி தான் இதை செய்கிறேன். வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili துசியந்திரன் என்ற பரிசோட உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.